எதுக்கு நீங்கள் இந்த பாபாஜின்னு சொல்லிட்டு இந்த இலைய என்னைய பறித்து கொடுக்க சொன்னீங்க தெரியுமா உங்களுக்கு?
அதை வனத்துக்கு போனோம்.
ஆ.
என்ன
எங்கே நீங்கள் எங்கே வால்பாறைக்கு?
இந்த மாதிரி இந்த மலைக்கு வந்தவொடனே தேயிலை தோட்டத்தை பார்த்தோம்.
ஆ.
இது இது எனக்கு அழகாக தெரிஞ்சிச்சு.
ஆ, அது நீங்கள் என்ன சொல்லி பறிச்சீங்க?
அதை பறித்தேன் நான்.
என்னவா நீங்கள்?
நான் பாப்பாச்சின்னு பறித்தேன்.
ஆ, இது பாபாஜிக்கு பேர் உண்டாங்க அதுக்கு?
பாப்பாச்சி பேர் இல்லை.
ஆ.
இது பன்னீர்.
ஓ, இது பன்னீர் மரம் எதுக்காக அவங்க?
அது எனக்கு தெரியாது சாமி. பன்னீர் பாப்பாச்சி அப்படின்னு பறித்தேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நீங்களா ஒரு பேர் வச்சு பன்னீர் மரத்துக்கு வந்து பாபாஜின்னு பேர் வச்சுருக்கீங்க.
அப்படி இது பன்னீர் மரம்.
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் இல்லை, ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க.
நான் ஏன் தெய்வம் இல்லைங்க.
இதை எதுக்காக நீங்கள் பறிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப இது ஒரு பன்னீர் மரம்னு சொல்லுவாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இது வந்து பன்னீர் மரம் சாமி.
ஆனால் இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இதை என்னை பறிக்க சொல்லும்போது வந்து பாபாஜியோட மரம், இது வந்து பன்னீர் மரம், இது வந்து அப்படின்னு சொல்லி பறிச்சிங்க.
ஆ ஆ ஆ.
இது உங்கள் மன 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 அமைதிக்கு இதோட செயல்பாடுகள், இதோட மன அமைதியை பார்த்து நீங்கள் சொன்னதாக என்கிட்ட சொன்னீங்க.
மன அமைதி, மன அமைதி.
அப்படிங்கிறப்ப நான் இதனால தான் உங்களுக்கு பறித்து கொடுத்தேன். பறித்து கொடுக்குறப்ப நீங்கள் வந்து பாபாஜியோட மரம் அப்படின்றீங்க. இது பாபாஜியோட உண்மையான மரமா இல்லை நீங்களா ஒரு மனசால ஏற்றுக்கு அப்படிங்களா?
ஆமாம், உண்மையான மரம் சாமி. ஆமாம்.
இது இல்லை, மேற்கொண்டு நீங்கள் வந்து இதை மரத்தை பார்த்தோன்னா பாபாஜி மாதிரி இருக்குது அப்படிங்கிறக்காக நீங்கள் பறிச்சிங்களா?
ஆ, அப்படியே அப்படியே ஆழ்ந்த ரூபத்தில் போய் பாபாஜிகிட்ட சரண் அடைஞ்சிட்டேன் நான்.
அதாவது உங்களுக்கு உங்களை அறியாமல் உங்களை,
பாப்பாஜிகிட்ட போய் என்னை அறியாமல் சரண் அடைஞ்சிட்டேன்.
அதாவது உங்களை அறியாமல் வந்து இந்த பாபாஜி மரத்தை வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு.
என் பாப்பாஜிகிட்ட சரண் அடைஞ்சிட்டேன்.